Tarot card நீங்கள் சொல்கிற அந்த கிளிஜோசியம் கான்செப்டே தான். பட் இது இன்ட்ரடியூஸ் ஆனது இத்தாலியில். ரொம்ப எப்போ ஆனால் ஃபோ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பிசியில் இத்தாலியில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. டேரோன்றது ஒரு டிவினேஷன் டூல். மனுஷனோட வாழ்க்கையோட பாதையை காட்டுறதுக்கு ஒரு நல்ல டூல்னா நீங்கள் டேரோவை எடுத்துக்கலாம். நம்ம ஒரு மனுஷனை வெளித்தோட்டத்தில் தான் பார்க்க முடியும். அவரோட குணாதிசயங்களை உள்ளே போய் பல வருஷம் பழகுனாதான் நம்மளுக்கே தெரியும். அதை டேரோ உங்களுக்கு அழகாக எடுத்து காட்டும். ஜாதகமோ ஜோசியமோ டெஸ்டினி மாதிரி உங்கள் விதி இதுதான் காட்டுவாங்க. டேரோன்றது என்னன்னா வழியை காட்டும். இந்த கார்டு சாதாரண ஒரு மனுஷனுக்கு எப்படி புரியும்னா, ஓகே ஏதோ ஒரு நெகட்டிவான கார்டு இது, அண்ட் மனசுக்கு ஏதோ ஒரு சஞ்சலமான விஷயத்தை காட்ட போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஒரு டாரோ ரீடர் அந்த கார்டை பார்த்தாங்கன்னா அவங்க இந்த கார்டில் இருக்க எனர்ஜிஸை ரீட் பண்ணுவாங்க.
IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். இந்த tarot card reading இதை பற்றி நிறைய கொஷின்ஸ் நமக்குள்ளே இருக்கும். இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து வேர் பண்ணுறவங்கள பார்த்துருப்போம், இந்த கிறிஸ்டல் ஸ்டோன் வந்து வச்சுக்கிறவங்கள பார்த்துருப்போம், இந்த tarot card reading வந்து நம்ம ஆன்லைனில் இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்துருப்போம். நிறைய சோஷியல் மீடியாக்களில் நிறையவே வந்து புழங்கிட்டே இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய கெஸ்ட் யார் அப்படின்னா ஹோலிஸ்டிக் தெரபிஸ்ட் திருமதி ஜீவிதா கோபிநாத் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ tarot card அப்படின்னும் போது முன்னாடிலாம் அந்த கிளி ஜோசியம் அந்த கார்டு எடுக்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த tarot card வந்து அப்படின்னா என்ன, இது வந்து எத்தனை வருஷமா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க?
tarot card நீங்கள் சொல்கிற அந்த கிளிஜோசியம் கான்செப்டே தான். பட் இது இன்ட்ரடியூஸ் ஆனது இத்தாலியில். ரொம்ப எப்போ ஆனால் ஃபோ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பிசியில் இத்தாலியில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு செட் ஆஃப் கார்ட்ஸாக இருந்தது. இதில் நிறைய ரெப்ரசன்டேஷன்ஸ் இருந்தது. அந்த உருவகம் பிக்சர்ஸ் பார்ப்பீங்க டேரோவில். அதை நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாட்டோட தேவைகளுக்கும் அந்த நாட்டோட மக்களுக்கு ஏற்றாற் போல் மாற்ற ஆரம்பித்தாங்க மாற்ற ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா யூரோப்பில் இதை இந்த மொத்தமாக இப்போ நம்ம யூஸ் பண்ணுற இந்த கார்டை யூரோப்லேருந்து டிசைன் பண்ண ஆரம்பித்தாங்க. பேசிக்காக டேரோவோட அடிப்படை என்னென்னா, ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் ரெண்டு விஷயம்தான். ஒன்று அவனோட அன்றாட வாழ்க்கை, இன்னொன்று அவன் கண்ணுக்கே தெரியாத பல மாற்றங்கள். இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட் தான். ஒன்று மேஜர் ஆர்கானான்வாங்க, இன்னொன்று மைனர் ஆர்கானான்வாங்க. இப்போ மேஜர் ஆர்கானான்றது இந்த கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாமே நம்ம கிட்ட இல்லை, ஏதோ ஒரு கைடன்ஸில் நடக்குது. மைனர் ஆர்கானா அன்றாட வாழ்க்கை, நம்ம லைஃப்பில் நடக்கிற கல்யாணம், காதல், ஃபேமிலி, படிப்பு, வேலை, இது எல்லாமே மைனர் ஆர்கானால வரும். ஸோ இது மொத்தமாக சேர்த்து செவன்ட்டி எயிட் கார்ட்ஸ் இருக்கும் டேரோவில். இதுதான் ஒரிஜினல் டேரோ. இதில் பல வகை tarot cards இருக்குது. பட் நீங்கள் ஆத்தென்டிக்காக tarot reading பண்ணுறாங்கன்னா அவங்க எல்லாருக்குமே ரைடர் வெயிட்டுன்னு சொல்லுவாங்க. அவர் உருவாக்குன டேரோ தான் காமனாக யூஸ் பண்ணுறது. இதில் இந்த மனுஷங்களோட எல்லா லைஃப் ஆஸ்பெக்ட்ஸையும் சொல்லிடும்.
இது சார்ந்து இப்போ நிறைய கம்ஃபர்டபுளான ரீடிங்ஸில் கார்ட்ஸ் வந்துருச்சு. எப்படின்னா அவங்களே அந்த கார்டை எடுத்துட்டு அதை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலான்ற புக்லெட்டோட, ஸோ கார்டே டெக்கும் புக்லெட்டும் சேர்ந்து இப்போ ஈஸியான ஒரு புழக்கத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே, வர ஆரம்பிச்சிருச்சு. பட் ஆனால் ஆத்தென்டிக்காக இருக்கிறது வந்து அந்த கார்டு தான்.
ஆமாம் ஆமாம், ரைடர் வெயிட்டோட எழுவ seventy eight set of cards இருக்கும்.
ஓகே ஓகே
அதுதான் ப்ராப்பர் ஒரக்கல் கா ரைடர் வெயிட் கார்ட்ஸ் அப்படின்வாங்க. டேரோ கார்ட்ஸ்னால் அதுதான். ஸோ டேரோன்றது ஒரு டிவினேஷன் டூல்.
ஓகே ஓகே
மனுஷனோட வாழ்க்கையோட பாதையை காட்டுறதுக்கு ஒரு நல்ல டூல்னா நீங்கள் டேரோவை எடுத்துக்கலாம்.
சரி.
ஏன்னா மற்ற ஒரு ஜாதகமோ ஜோசியமோ டெஸ்டினி மாதிரி உங்கள் விதி இதுதான் காட்டுவாங்க.
ம் ஓகே
டேரோன்றது என்னன்னா வழியை காட்டும். இந்த பாத்வேவை நீங்கள் எடுங்க, அதில் நம்ம மாற்றிக்கலாம், நம்ம சரி செஞ்சுக்கலாம்.
சரி.
ஸோ ஒரு கைடன்ஸாக டேரோ இருக்கும்.
எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கொஷின் என்ன, இப்போ கார்ட்ஸ் வந்து செவன்ட்டி எயிட் கார்ட்ஸ் சொன்னீங்க, அதில் ஒரு பிக்சர் இருக்கும், அது இதுதான் ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி லேர்ன் பண்ணிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் டேரோ கார்டு ரீட் பண்ணி எங்களுக்கு சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ நான் அதை பார்க்குறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு வாட்டி சொல்கிறீங்க, நெக்ஸ்ட் டைம் அந்த கார்டு நான் பார்க்கும்போது எனக்கு அது புரியும். இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் நான் பார்க்குறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? Do you have any extra power to or do you hold any power?
So இப்போ டேரோன்றது ஒரு நார்மல் இமேஜ் தான் அதில் பார்ப்போம்.
Okay
டேரோன்ற ஒரு செட் ஆஃப் கார்டு, ஒரு கார்டு எக்ஸ்பிளனேஷனுக்கு உங்களுக்கு எடுக்கணும்னா இப்போ நீங்கள் இதை பார்க்குறப்ப ஒரு ஹார்ட் பார்ப்பீங்க, அதில் மூணு ஸ்வாட்ஸ் குத்தி இருக்கிறத பார்ப்பீங்க, அவ்வளோதான்.
okay ஆமாம் ஆமாம்
பட் பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த கார்டு சாதாரண ஒரு மனுஷனுக்கு எப்படி புரியும்னா, ஓகே ஏதோ ஒரு நெகட்டிவான கார்டு இது, அண்ட் மனசுக்கு ஏதோ ஒரு சஞ்சலமான விஷயத்தை காட்ட போகுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் விஷயத்தை காட்டுது. ம்
பட் ஒரு டேரோ ரீடர் அந்த கார்டை பார்த்தாங்கன்னா அவங்க இந்த கார்டில் இருக்க எனர்ஜிஸை ரீட் பண்ணுவாங்க.
ஆ அதான் கேட்டேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
ம்
ஸோ என்ன கலர்ஸ் வருது, என்னென்ன இமேஜஸ் இருக்குது. ஏன்னா இதில் நாலு செட் ஆஃப் இமேஜஸ் இருக்கும்.
ஓகே
ஒன்று வந்து ஸ்வாட், ஏரோட எனர்ஜியை காட்டும்.
ஓகே ம் ஓகே
இன்னொன்று வாண்ட், அது வந்து நிலத்தோட எனர்ஜியை காட்டும்.
ம்
இன்னொன்று கப், வாட்டரோட எனர்ஜியை காட்டும். இன்னொன்று காயின், அது வந்து பென்டிகல்ஸ், பென்டிகல்ஸ்னு சொல்லுவாங்க, மணியோட எனர்ஜியை காட்டும்.
ஓகே சரி.
இந்த நாலு ஆஸ்பெக்டையும் டேரோ ரீடிங்கில் இருக்கும். ஸோ இப்போ பார்க்குற ஒரு சாதாரண மனுஷனுக்கு டேரோ பற்றி எதுவுமே தெரியலன்னா கார்டை தான் பார்ப்பாங்க.
ஓகே. ம் ம்
இந்த நாலுத்துல நாலோட எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜி சார்ந்து இவங்க எடுக்கிற கொஸ்டினுக்கும் இந்த ஆன்சருக்கும் ரெசனேட்டிங் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்.
ஓகே,
அதோடு சேர்ந்து ஒரே கார்டு ஒரு ஒருத்தங்களுக்கும் வேற வேற ரீடிங்கும் கொடுக்கும்.
வரும் வரும்.
கண்டிப்பாக கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும்.
ஓகே, சூப்பர். இப்போ இந்த டேரோட் கார்டு ரீடிங் வந்து எது எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம், அதே மாதிரி இதுக்கெல்லாம் பயன்படுத்த முடியாது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இப்போ tarot cards ஒரு டிவினேஷன் டூல்னு நான் முன்ன சொன்ன மாதிரி எந்த ஒரு முடிவுகளுக்குமே வழிகாட்டுறதுக்கு டேரோ கைடன்ஸை எடுத்துக்கலாம்.
ஆமாம். ஓகே
ஆமாம். ஆனால் என்னன்னா டேரோவில் இப்போ உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குமான்னு கேட்குறீங்க, அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு அப்ஸ்டிக்கல் இருக்கும், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிளிக் கிளிக் ஆகும் அப்படின்னு டேரோ காட்டுதுன்னா நீங்கள் அந்த பேத்வேவை ஃபாலோ பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு அப்ஸ்டக்கல் பார்க்குறீங்க, அதை சரி பண்ணிட்டு திருப்பி நீங்கள் ஒரு tarot reading பண்ணீங்கன்னா இந்த பேத்வே கரெக்டான்ற கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே.
ஓகே, ஸோ இது எடுத்துட்டா இதுதான் நிரந்தரம், இந்த ரீடிங் வந்துருச்சு, ஸோ இது எனக்கு வேணாம் அப்படி போகிறதுக்கு இல்லை. ஸோ உங்களுக்கு ஒரு பேத்வேவை காட்டுறதுக்கு டேரோ எப்பயுமே ஹெல்ப் பண்ணும். ஆமாம், ஸோ பேத்வே நம்மளுக்கு லைஃப்பில் எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையுமே தெரியணும். ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், மணியாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஆமாம், ஹெல்த்தாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த இந்த டிரெக்ஷனை நம்ம எடுக்கலாம் அப்படின்ற கைடன்ஸை டேரோ கொடுக்கும். ஸோ டேரோவோட கைடன்ஸை ப்ரிடாமினண்ட்டாக நீங்கள் எந்த ஒரு ஆஸ்பெக்ட் ஆஃப் லைஃப்க்கும் எடுத்துக்கலாம்.
இப்போது நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப் சூஸ் பண்ணுறோம், இப்போ ஒரு வீட்டில் ஒரு அலையன்ஸ் பார்த்துருக்காங்க, இல்லை நானே ஒருத்தவங்களை நேசிக்கிறேன்ற மாதிரி ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அவங்கள நம்ம வந்து லைஃப் பார்ட்னராக எடுத்துக்கலாமான்ற ஒரு டவுட் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
டேரோ வந்து ஹெல்ப் பண்ணும் இல்லையா?
ஏன்னா டேரோன்றது நம்மளோட ஆழ்மனசோட மெசேஜஸையும் காட்டும்.
ம் ஓகே, பிரதிபலிப்பு.
அதாவது நம்மளுக்கே ஆ கண்டிப்பாக நம்மளுக்கே எனக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது, அதையும் காட்டும்.
ஓகே,
அந்த பர்சனோட நேச்சர் என்ன, ஏன்னா நம்ம ஒரு மனுஷனை வெளித்தோற்றத்தில் தான் பார்க்க முடியும், அவரோட குணாதிசயங்களை உள்ளே போய் பல வருஷம் பழகுனாதான் நம்மளுக்கே தெரியும். அதை டேரோ உங்களுக்கு அழகாக எடுத்து காட்டும். ஸோ அதை காட்டுறப்ப ஒரு இப்போ ஒரு டேரோ ரீடர் உங்களுக்கு அந்த ரீடிங் பண்ணுறாங்கன்னா இந்த எனர்ஜி உங்களுக்கு இருக்குது, அந்த எனர்ஜி அவருக்கு இருக்குன்ற புரிதலை கொடுப்பாங்க. இதை மீறி இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், அது நீங்கள் வேணும்னா அதை எடுத்துக்கலாம், இல்லை வேணான்னா அதை ஒர்க் ஆன் பண்ணி மாற்றிக்கலாம். அந்த கைடன்ஸும் உங்களுக்கு கொடுக்கும்.
இப்போ நான் வந்து இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி நிறைய இப்போ சோஷியல் மீடியாவில் லைவ்லலாம் வந்து கார்டு ரீட் பண்ணுறாங்க. இப்போது அது அதை பற்றி சொல்லுங்களேன், அது வந்து எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும்?
இப்போது tarot reading என்னென்னா எனர்ஜி ரீடிங்கில் வர ஒன் ஆஃப் the aspect தான். டிவினேஷன் டூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ எனர்ஜி சார்ந்து இருக்கிற எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, ஆனால் எல்லாமே மன ம மக்களோட நம்பிக்கை சார்ந்தது தான்.
ஓகே,
ஓகே, பிளாசிபோ எஃபெக்ட்னுவாங்க. நம்பிக்கை இருந்தால் அது வேலை செய்யும், நம்பிக்கை இல்லைன்னா அது யாரோட பொறுப்பும் கிடையாது. இந்த நம்பிக்கை இருக்கிற மக்கள் ஒருத்தங்களை ட்ரஸ்ட் பண்ணுறாங்கன்னா அந்த நம்பிக்கை தான் அவங்க எடுக்கிற எனர்ஜி. ஸோ இவங்க இப்போ லார்ஜராக நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அந்த எனர்ஜியோட அவங்க டியூன் பண்ணுவாங்க.
ஓகே,
அந்த டேரோ ரீட் பண்ணுறவங்க அந்த எனர்ஜியோட அவங்க கனெக்ட் பண்ண முடியும்.
சரி,
கனெக்ட் பண்ணி அவங்க ஒரு செட் ஆஃப் மீடியம் வைப்பாங்க.
ஓகே
இப்போ எல்லாரும் இந்த வீடியோ பா ஒரு அஞ்சாயிரம் பேர் இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா அஞ்சாயிரம் பேரில் சில பேரோட தேவை ஒன்றா இருக்கும், சில பேரோட தேவை ஒன்றா இருக்கும்.
ஓகே
அதை பிரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான் மீடியம்.
ஓகே.
அந்த மீடியமோட எனர்ஜி டியூன் பண்ணுவாங்க. டியூன் பண்ணி இதை எடுக்கிறவங்களுக்கு இந்த ரீடிங், இதை எடுக்கிறவங்களுக்கு இந்த ரீடிங். ஸோ அது அந்த குரூப் அந்த அத்தனை பேரும் இவங்களோட கனெக்ட் ஆகிறதால தானே அஞ்சாயிரம் பேர் அந்த நிமிஷம் அவங்கள பார்க்குறாங்க. யா, ஸோ அவங்களுக்கு அந்த ரீடிங் ஆட்டோமேட்டிக்காக ரெசனேட் ஆகும். ஸோ அந்த மூலமாக அந்த கனெக்ஷன்ஸ் பண்ணி அந்த ரீடிங் எடுக்க முடியும். அண்ட் அவங்களுக்கு இந்த எடுக்கிற பர்சன் மேலே ட்ரஸ்ட் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த ரீடிங் ரெசனேட் ஆகும்.
It's all about energy தான் இல்லை?
Exactly, exactly.
so tarot Read பண்ணுறவங்களுக்கும் அது வாங்கிக்கிறவங்களுக்குமே.
ஆமாம்,
சரி, இப்போ நான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி கேட்டிருந்தேன். நான் ரிலேஷன்ஷிப் இப்போது நிறைய பேர் வந்து லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இல்லை மேரேஜ் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். சில பேர் வந்து லேட் மேரேஜ் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ம்
ஸோ இப்போ லார்ஜராக ஒரு ஆடியன்ஸ் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு இதில் ஒரு tarot guidance, relationship guidance கொடுக்கறதுக்கு tarot reading பண்ணலாம்.
ஆமாம், ரிலேஷன்ஷிப் கைடன்ஸ். அவங்க மனசில் என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம், கண்டிப்பாக
சில பேருக்கு அவங்களுக்கு என்ன இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ பார்த்துடலாம்.
யா, ஸோ அதில் எப்படி டியூன் இன் ஆகி எனர்ஜி ரீடிங் வருது பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா மூணு செட் ஆஃப் கிறிஸ்டல்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ இந்த மூணு கிறிஸ்டல்ஸ் தான் நம்ம டியூன் பண்ணுற மீடியமாக இருக்கும். ஸோ பார்க்குறவங்க இதில் ஏதாவது ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணலாம். அவங்க சூஸ் பண்ணுற கிறிஸ்டலுக்கு வர ரீடிங் தான் அவங்களோட ரிலேஷன்ஷிப் கொஸ்டினுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற ஆன்சராக அவங்க எடுத்துக்கலாம்.
ஓகே, அந்த பாத்வே.
ஓகே, ஓகே, ஆமாம், கண்டிப்பாக. இது வந்து stone of love, stone of beauty. காதலுக்குன்னே ஒரு ஸ்டோன்னா அது ரோஸ் குவாட்ஸ் தான். நம்ம மேலே நம்மளுக்கு காதல் வரத்துக்கும் சரி, மற்றவங்க மேலே வரத்துக்கும் சரி, ரோஸ் குவாட்ஸ். இது வந்து மூன் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. மூன் ஸ்டோன் வந்து மே மேஸ்குலின் ஃபெமினின், ஆண் பெண் ரெண்டு எனர்ஜியும் சேர்ந்து இருக்கிற ஒன் ஆஃப் the stone வந்து மூன் ஸ்டோன். ஸோ இது வந்து எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். இது குவாட்ஸ், சுப்ரீம் ஸ்டோன், நம்ம ஹிமாலயன் குவாட்ஸ் தான். ஸோ குவாட்ஸ் வந்து ஹை எனர்ஜி வைப்ரேஷன்ஸை கொடுக்குற ஒரு ஸ்டோன். இப்போ மூணு ஸ்டோன்ஸ் வச்சுருக்கேன். பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஸ்டோன் எடுக்கக்கூடாது. எந்த ஸ்டோன் அவங்களுக்கு கனெக்ட் ஆகுதோ அதை அவங்க பிக் பண்ணணும். ஓகே, ஸோ அவங்க பிக் பண்ணுற ஸ்டோனோட இந்த கார்டோட எனர்ஜி அவங்களுக்கு ரெசனேட் ஆகி ஆன்சர் கொடுக்கும். Okay, yeah. So relationship status இவங்களுக்கு எப்படி இருக்கும்? மூணு செட் ஆஃப் கார்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ரோஸ் குவாட்ஸுக்கு ஒரே கார்டு தான் வந்திருக்கு. அது வந்து குவீன் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இந்த பீப்புள் யாராக இருப்பாங்கன்னா அம்மாவோட முடிவை சார்ந்து தான் இவங்களோட ரிலேஷன்ஷிப் இருக்கும். அவங்க மே மேல் எல்லாரையும் விட மேஜராக அவங்க அம்மா அந்த ரிலேஷன்ஷிப்பை ஒத்துக்கணும். அவங்க அம்மா கொடுக்குற ஐடியாலஜி அந்த ரிலேஷன்ஷிப்பில் முக்கியமாக பார்க்குற பீப்புளாக இருப்பாங்க. அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் அவங்களுக்கு மணி ஒரு க்ரைட்டீரியாவாக இருக்கும். நல்ல வசதியாக இருக்கணும், அது அவங்க காம்பனண்ட்டாக பார்க்குறதால ரிலேஷன்ஷிப்பில் கரெக்டான ஆத்தென்டிக்கான ரிலேஷன்ஷிப்பை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆமாம், ஆனால் ரொம்ப ஒரு அழகாக இருக்கிற பீப்புள் தான் மோஸ்ட்லி இந்த கார்ட் பிக் பண்ணுவாங்க. அண்ட் அவங்க ரொம்ப பேலன்ஸ்டாக இருப்பாங்க லைஃப்பில். பட் அவங்களோட தேடலில் ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு முக்கியமான விஷயம் என்னன்ற புரிதல் இருந்ததுன்னா ரிலேஷன்ஷிப்போட சாய்ஸ் அவங்களுக்கு நல்லா வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆமாம். So moon stone energy, moon ஸ்டோனுக்கு மூணு கார்டு இருக்குது.
மூணு கார்டு வந்திருக்கு, நாலு.
ஆமாம், நாலு கார்டு இருக்குது நம்மளுக்கு. ஆமாம், ஸோ நாலு கார்டு இருக்குது மூன் ஸ்டோனுக்கு. ஸோ இதில் இருக்கிற ஃபஸ்ட்டு கார்டு என்னென்னா, இவங்க சூஸ் பண்ணுற பர்சன் இம்மெச்சூர்டாக இருப்பாங்க. அவங்க எடுக்கிற மென் வந்து ரொம்ப இம்மெச்சூர்டாக இருப்பாங்க. இவங்க கைட் பண்ணுற ஒரு மென்னாக தான் இருப்பாங்க. அவங்க அவருக்கு முடிவெடுக்க தெரியாது. எய்தர் பேரண்ட்ஸ் சொல்கிறத செய்கிற ஒரு ஆணாக இருப்பார், இல்லைன்னா இவங்க கொடுக்குற கைடன்ஸை மட்டுமே எடுத்து இருக்கிறவராக இருப்பார். ஸோ இவங்களுக்கு ரொம்ப டயர்ட்சமாகவும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் எல்லாத்தையுமே நானே பண்ணணும், இவர் முடிவெடுக்க மாட்டாருன்ற இம்பேக்ட் இருக்கும்.
It is vice பெண்ணாக இருந்தாலும், ஒரு ஆணுக்கு பெண்ணாக இருந்தாலும்.
ஆமாம் ஆமாம், பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக கண்டிப்பாக பேரு இம்மெச்சூர்டாக இருப்பாங்க.
ஓகே
எடுக்கிறவங்களோட பேர் இம்மெச்சூர்டாக இருப்பாங்க.
ஓகே,
த்ரீ ஆஃப் கப்ஸ், இவங்களுக்கு செலிப்ரேஷன் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அவங்களோட சந்தோஷம், அதாவது பார்ட்னர், இவங்களோட பார்ட்னருக்கு அவங்களோட சந்தோஷமும் சோஷியல் லைஃபும் இம்பார்ட்டன்ட் விஷயங்களாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க இம்மெச்சூர்ன்ற கார்டு வந்திருக்கு. அதே ரீசனால அவங்களுக்கு அவங்க ப்ளஷர் ஜோனை சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க ப்ளஷருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ், இது என்னன்னா பிரச்சனைகளால் இவங்களால ஊரை விட்டு வேற ஊர் போக வேண்டிய அவசியம் ஏற்படும். இந்த ரிலேஷன்ஷிப்பை இவங்க பிக் பண்ணுறாங்க, அவங்க மைண்டில் ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சு இந்த கார்டு எடுத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு அவேர்னஸ். இந்த ரிலேஷன்ஷிப்பால் வர ஒரு ஸ்ட்ரகிளால், ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளோ இல்லை ஏதாவது பீப்புளுக்குள்ளே இருக்க ஸ்ட்ரகிளோ, அதால் இந்த ஊரை விட்டு வேற ஊர் போக வேண்டிய நிலை அவங்களுக்கு ஏற்படும். அண்ட் நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ், கம்யூனிகேஷனில் சண்டைகள் நிறைஞ்சிருக்கும். ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை ஒத்தே போகாது. ஸோ இந்த க இந்த கல்லை பிக் பண்ணி அவங்க ரிலேஷன்ஷிப்பை கன்சிடர் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க அந்த ரிலேஷன்ஷிப் பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். இதை நான் ஏன் எடுத்திருக்கேன், எதுக்காக நான் இதை இதையே ஹோல்ட் ஆன் பண்ணியிருக்கேன். Okay, so last choice quartz. Back again குவாட்ஸுக்கு ஒரே காயின் தான் வந்திருக்கு, ten of pentacles. Ten of pentacles ரொம்ப நல்ல கார்ட் பேக் அகெயின். அண்ட் இந்த கல் சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். ரொம்ப வருஷம் ஒன்று சேர்ந்து வாழ்கிற ஒரு நல்ல ஃபேமிலியை க்ரியேட் பண்ணுற ஒரு எனர்ஜி அவங்களுக்கு இருக்கும். அண்ட் எல்லா வகையான பிளெஸ்ஸிங்ஸும் நிறைஞ்சிருக்கும். ஒரு ஃபேமிலி லைஃப், அவங்களோட ஸ்ட்ரென்த்தும் ஃபேமிலி லைஃபாக தான் இருக்கும். அந்த பார்ட்னருக்கும் ஃபேமிலியை தான் இம்பார்ட்டண்ட்டாக கன்சிடர் பண்ணுவார். ஸோ இது ஒரு நல்ல பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் இருக்க ரிலேஷன்ஷிப் ஐடியாஸை கொடுக்கும்.
சூப்பர். குவாட்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
<laughs> ஆமாம் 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 இருக்கணும்.
ஓகே, மூன்லைட்டு செலக்ட் பண்ணவங்கெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும்.
ஏன்னா மூன் ஸ்டோனே நிலை இல்லாமையே ஹீல் பண்ணுற ஸ்டோன்.
நிலை இல்லாமல் இருக்கு.
ஸோ கரெக்டாக அந்த ஸ்டோன் அவங்க எடுக்கிறாங்கன்னா அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்பை பேலன்ஸ் பண்ணிக்கணும்.
ஓகே, நிலா பார்க்க தான் அழகாக இருக்கும்.
<laughs> ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
Okay ma'am, so super. Tarot card ரீடிங்னா என்ன, இந்த மெத்தட் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்தது அப்படிங்கிற ஒரு அறிமுகம் எங்களுக்கு கொடுத்தீங்க. நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும், ஏன்னா இது வெறும் கார்டு ரீடிங் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்,
ஸோ எனர்ஜி தான் மெயினாக இருக்கிற ஒரு விஷயம், கனெக்ஷன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக.
ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது மேம், மிக்க நன்றி.
Thank you, thank you so much.